என் பேர் ரவிச்சந்திரன்.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
கிட்டத்தட்ட நான் முப்பது வருஷமாக இருக்கேன். எங்கள் அண்ணன் கூட முன்னாடி வந்து எங்கள் அண்ணன் செஞ்சிட்டு இருந்தார், இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
ஓகே. ம்.
சரி, கம்பெனி பேர் வந்து ஸ்ரீ ஆர்ட்ஸ். இது நாங்கள் இங்கேருந்து பெங்களூர், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து ஆந்திராவில் கொடுத்துட்ருந்தோம்.
ஓகே. ம்.
இப்போ ஆந்திராவில் வந்து எல்லாம் பிஓபி பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த அங்கே நாங்கள் கொடுக்குறதில்ல.
ம். Okay okay.
மற்றபடி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம், கர்நாடகா கொடுக்குறோம் சார்.
ம். ஓகே. இப்போ அங்கே கர்நாடகா கொடுக்குற அங்கே நீங்கள் வெளி வெளி மாநிலங்களுக்கு கொடுக்குறப்போ அங்கே வந்து குவாலிட்டி வந்து நம்மளோட பேர் அடி வாங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம கரெக்டாக பண்ணுறோம்.
ஆமாம், வேலை நல்லா இருக்கிறதுனால, தரம் நல்லா இருக்கிறதுனால தான் நம்மகிட்ட வந்து தேடி வந்து கர்நாடகாவில் வந்து ஆர்டர் ஆர்டர் கொடுக்குறாங்க.
ஆமாம். ம்.
ஸோ வேலை நல்லா இல்லைன்னா கொடுக்க போகிறது கிடையாது.
ஓகே.
அதனால் நம்மகிட்ட இது பொல்யூஷன் இல்லாமல் பண்ணுறோம். ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ரூலும் அப்படி தான், பத்து அடிக்குள்ளே செய்யணும், பொல்யூஷன் இல்லாமல் பண்ணணுன்றதுனால இது மரவள்ளி கிழங்கு மாவுனால பண்ணுறது.
ம். ஓகே.
காகித கூழ் பொம்மைன்னு சொல்லுவாங்க. இது கடலில் போட்டாலும் எந்த பாதிப்பும் கிடையாது. மீன் வந்து சாப்பிட்ற பொருள் தான் இது. அதனால் வந்து எந்த பாதிப்பும் கிடையாது. பெயிண்ட்டும் பார்த்தோன்னா நம்ம வந்து வாட்டர் கலர் பே பேஸ் தான்.
ம்.
அதனால் வந்து மாசு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம பண்ணுறோம்.
ஓகே. அதாவது பெயிண்ட் வந்து க அது கரைஞ்சாலும் எந்த ஒரு பொல்யூஷனும் கிரியேட் பண்ணாது, தண்ணிக்கும் இதுக்கும் ஒரு வாட்டர் பெயிண்ட் அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து ஃப்ளோர்ஷன் பவுட்ரு, வாட்டர் பெயிண்ட்டு தண்ணியில் கரைச்சி அடிக்கிறது தான் இது.
ம்.
அதனால் வந்து கடலில் போட்டாலும் எதுவும் பாதிப்பு கிடையாது.
ம்.
நம்ம கெமிக்கலோ இது எனாமல் பெயிண்ட்டோ இந்த கில்டர் பவுட்ரு அதெல்லாம் நம்ம எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஓகே. எந்த ஒரு பொல்யூஷனும் எதுவும் இயற்கையை வந்து இது பண்ணிடாம இருக்கிறது.
ஆமாம், இ இயற்கை முறையில் இது பண்ணுறதா. அதனால வந்து மரவள்ளி கிழங்கு மாவுலாம் பண்ணுறோம்.
ம்.
மரவள்ளி கிழங்கு மாவுன்றது மீன்லாம் சாப்பிட்ற பொருள் தான் அது.
ஆமாம். இது வந்து நீங்கள் எத்தனை வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு அக்யூரேட்டாக தெரியும்ல. இப்போ அண்ணங்கிட்ட இருந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணி பண்ணுறப்போ.
ஆ இது ஆமாம், இப்போ இது அப்பா காலத்தில் பண்ணிங்கன்னா அது களிமண்ணில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ. Okay okay.
அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து இது பேப்பர் மிஷினில் நம்ம பெருசு பெருசாக பண்ணலாம், ஒரு அடியிலேருந்து ஒரு பதினஞ்சு அடி பத்து அடியெலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் புதுமையாக தயார் பண்ணார்.
ம். ம். ம்.
அவர் கூட நானும் ஜாயின் பண்ணி நான் இப்போ ஒரு முப்பது வருஷமாக அண்ணன் கூடவே பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம். ஓகே ஓகே. முன்னாடி அப்பா பண்ணுறது வந்து வீட்டில் ஊரில் அந்த மாதிரி இருக்குமா?
ஆமாம், அந்த விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணில் வீட்டில் வாங்கி ப படைப்பாங்க இல்லையா, பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக அண்ணன் அப்பாவுக்கு அதுதான் தெரியும்.
ம் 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 ம். ஓகே.
ஸோ அதை நாங்கள் மாற்றி வந்து இது திருவிழாலாம் வச்சு இதை வழிபடணும் அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் பெருசாக பண் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். இது கடை எங்கண்ணா கரெக்டாக? இது மேனுஃபேக்சர் பண்ணுற இடம் கரெக்டாக எங்கே இருக்கு?
இது வந்து கோரிமேடு அடுத்த பட்டானூர் சொல்கிறாங்க.
ஆ ஆ.
பட்டானூரில் ஆர்வெல் போஸ்ட் இது.
ம்.
தமிழ் விழுப்புரம் டிஸ்ட்ரிக் தான் வரும். இது கோரிமேடு பக்கம், பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் பண்ணிகிட்ருக்குறோம்.
Okay okay. இப்போ உங்ககிட்ட வந்து இப்போ வாங்கணும் அப்படின்னாக்கா உங்ககிட்ட டேரெக்டாக வந்து கான்டாக்ட் கொடுத்து வாங்கிக்கலாம், எனக்கு இந்த டிசைன் தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிப்பாங்களா?
ஆமாம், இப்போ நம்ம வந்து வெளியூர் கர்நாடகா தமிழ்நாடு பொறுத்த அளவுக்கு வந்து அவங்களாம் வந்து நம்மகிட்ட முன்னாடியே ஜனவரிலேயே வந்து பார்த்துட்டு இந்த இந்த மாடலில் இவ்வளோ இவ்வளோ பீஸ் வேணும்னு சொல்லி லாரி மூலயமா அவங்க லோட் பண்ணிப்பாங்க.
ம்.
அவங்க ஸ்டாக் வாங்கி வச்சுப்பாங்க.
ம் ம் ம். ம் ம்.
இப்போ லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்போது நம்ம லோக்கல் ஆர்டர் இங்கே பாண்டிச்சேரி சுற்றுப்பட்டுற எல்லா கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஒவ்வொரு வாடிக்கையாளரும் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து செலக்ட் பண்ணி புக் பண்ணுவாங்க.
ம். ம். Okay okay. ஆனால் இப்போ இது வந்து உங்கள் இது வந்து இப்போ உங்கள் தொழில் அப்படின்றப்போ வந்து ஒரு ஒரு விநாயகரை வந்து நீங்கள் தான் வந்து ஒரு கையாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், கண்ணாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து நீங்கள் தான் செய்கிறீங்க.
ம்.
அதாவது ஒரு கடவுளை வந்து நீங்கள் தான் வந்து உருவ செதுக்குறீங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
அது அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு தனி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அது எப்படிண்ணா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக. அதை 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 நாங்கள் ஃபீல் பண்ணி தான் ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர் நாங்கள் கொண்டு வரோம்.
ம் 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 ம்.
ஸோ இப்போ வந்து அன்னபக்ஷி விநாயகர், சித்தி புத்தி விநாயகர், இது ராஜமாடு விநாயகர், மாடு மேலே உட்காந்த மாதிரி, மான் மேலே உட்காந்த மாதிரி, அது மாதிரி புது புது மாடலில் நம்ம கற்பனையான உருவாக்கி விநாயகருக்கு வந்து பல ரூபம் எடுத்தவர்.
ம். ம். ம் ம். ஆ. ம். ஓகே ஓகே. ஆ.
அதனால் நம்ம ஆமாம் முதற் கடவுள், அவருக்கு ஏற்ற மாதிரி இந்தந்த டிசைனில் வச்சா வாடிக்கையாளருக்கு ரொம்ப பிடிக்கும்.
முதற்கடவுள்னு வேற சொல்லுவாங்க. ஆமா. ம்.
அவங்க க கவர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து புது புது மாடல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். இது வந்து உங்களுக்கு இப்போ அண்ணாவும் அப்பாவும் இதே ஒரு ஃபீல்ட்ல இருந்தனால உங்களுக்கு வந்து இது வந்து
ஆமாம், இது வந்து அப்பா வந்து களிமண்ணில் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம் ம் ம்.
நம்ம வந்து இது பேப்பர் மேஷில் இது பண்ணணும், இந்த மாதிரி புதுமையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் இது கடைசியில் பார்த்தா நல்ல ஒரு வரவேற்பு.
ம். ஓகே. ஆ.
நாளுக்கு நாள் வருஷம் வருஷம் வந்து வாடிக்கையாளர் அதிகமாக தான் போகிறாங்களே தவிர கம்மியாகிறது கிடையாது.
ஆமா ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி வந்து கவர்மெண்ட்டில் வந்து சில ரூல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
பத்து அடிக்குள்ளே தான் பண்ணணும், பொல்யூஷன் இல்லாமல் பண்ணுங்க,
ஓகே ஓகே. ம்.
பிஓபிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. நம்ம எப்பயுமே பிஓபி யூஸ் பண்ணுறது கிடையாது, பிளாஸ்டர் பாரிஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
மரவள்ளிக்கிழங்கு மாவில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் தான் இதுவரையிலும் செஞ்சிட்ருக்குறோம்.
ஓகே ஓகே.
கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக அதில் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வருஷத்துக்கு வந்து ஆர்டர் வந்தாதான் இத்தனை பிள்ளையார் அந்த மாதிரி செய்வீங்களா, இல்லைனாக்கா இத்தனை பிள்ளையார் நம்ம செஞ்சு வைப்போம் மீன்ஸ் வந்து வாங்கிப்பாங்க அந்த மாதிரிலாம் இருக்கு?
இல்லை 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 ஆர்டர் வந்து வந்து அது கொடுக்குறதும் உண்டு.
ஆ.
லோக்கல் டைமில் இங்கே விநாயகர் சதுர்த்தி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்போது நம்ம ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் நாங்கள் பண்ணி வைப்போம்.
ம் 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 ம்.
ஏன்னா எப்பயும் புது கஸ்டமர்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி அதை மனசில் வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வருஷம் இந்த வருஷம் நூறு பீஸ் பண்ணுறோமா லோக்கலில் மட்டும், அடுத்த வருஷம் ஒரு நூற்றி இருபது பீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் கொஞ்சம் கூடுதல் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
அது தேவை. ஆ. ம். Okay okay. ஆனால் இப்போ இது வந்து மீன்ஸ் இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா, இப்போ ஒரு நம்ம குறிப்பிட்ட ஸ்டாக் வந்து நம்மகிட்ட நின்னுடுச்சுனாக்கா, அது நமக்கு வேஸ்டேஜ்லாம் எதுவும் ஆகாதுல்லண்ணா?
கண்டிப்பாக ஆகாது அது.
ஆகாது இல்ல.
ஆமாம், இந்த இப்போ அதை பார்த்தீங்கன்னா அது போன வருஷம் பண்ண விநாயகர், அது அந்த கலர் பண்ணது அது அப்படியே தான் இருக்கும்.
ஆ. ம், ம், ம். ஆ, ஆ. ம்.
ஒன்ஸ் தண்ணியில் வெளியில் வச்சாலோ இல்லை மழையில் மழை பெஞ்சு ஊறுனாலோ தான் அது வீணாக போயிடும்.
ம்.
உள்ள குடோனுக்குள்ளே இருந்ததுன்னா எதுவுமே ஆகாது.
ம். ஆ.
தண்ணியில் போட்டால் மட்டும்தான் கரையும்.
Okay, okay, okay.
தண்ணி பட்டால் கரையிற பொருள்.
இந்த ஷேப்லாம் வந்து கொண்டு வரதுக்கு ஆ உள்ள வந்து நெறைய இதெல்லாம் பார்க்குறோம். உள்ள அந்த குச்சி அந்த மாரிலாம் வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அதை குச்சிலாம் வச்சா தான் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும்.
சப்போர்ட்டு ஸ்ட்ராங்கா இருக்கு.
இந்த இந்த மெட்டீரியலுக்கு, இந்த கிழங்கு மாவு மெட்டீரியலுக்கு குச்சி உள்ள நமக்கு எப்படி போன் எலும்பு எலும்பு எப்படியோ அந்த மாதிரி அதை குச்சியை நம்ம வந்து ஸ்கட்டில் ஸ்கல்டன் பண்ணி பண்ணணும்.
ம். ஆ அந்த மாரி. Okay, okay, okay.
அதை எடுத்து போகிறதுக்கு தான் இந்த மாதிரி பாக்ஸு இதை மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஆ.
நம்ம சேஃபாக எடுத்துகிட்டு போய் இல்லைன்னா வந்து க கஸ்டமர் வந்து இதை வாடிக்கையாளர் வந்து இதை பிடிப்பாங்க, இது உடையும்.
ஆமா. ஆ.
அதனால தான் இந்த ஸ்டேஜ் நம்ம கொடுக்குறோம்.
Okay, okay. அத வந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுறதுக்கு கரெக்ட்டா இதுவா
ஆமாம் ஆமாம், அவங்க எடுத்து போகிறதுக்கு சௌகரியமாக தான் நம்ம கார்பெண்டரை வச்சு பலவை வாங்கி நம்ம அடித்து அதை சேஃபாக கொடுக்கணும்.
ம். Okay, okay. ஆனா இப்ப நம்மகிட்ட வந்து ஆவரேஜா மேக்ஸிமம் மேக்ஸிமம் பிரைஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்ல நம்மகிட்ட.
ம் நூறுரூபாயிலேருந்து
ம்.
ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அந்த சைஸுக்கு ஏற்றவாறு.
ஆ ஓகே, ஓகே, ஓகே. அதாவது ஆ சைஸுக்கு அதுக்கேத்த உழைப்புக்கு ஏத்தது எல்லாத்தையும் டேக்கிள் பண்ற மாரி.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், மெட்டீரியல் மெட்டீரியல் எவ்வளோ செலவாகுது, லேபர் எவ்வளோ ஆகுது, அதை கால்குலேஷன் பண்ணி ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒவ்வொரு ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம்.
அதுவும் மழை பெஞ்சதுன்னா வந்து விநாயகர் செய்யறது செய்யறதுல வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இது ஆ.
இது ஒன்லி வெயில் காஞ்சா மட்டும்தான், சன்லைட்டில் பண்ணுற ஐட்டம் மட்டும்தானே தவிர மழை பெஞ்சிச்சுன்னா எங்களுக்கு வேலை இல்லை.
ம்.
அப்போ ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகும், விநாயகர் செய்கிறதுல வந்து தட்டுப்பாடு ஏற்படும், கம்மியாகும்.
ம்.
அந்த டைம் மட்டும் இப்போ இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுது.
ம்.
இதுக்கப்புறம் புக்கிங் ஆன ஆர்டரை விநாயகரையே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா போதுன்ற மாதிரி அந்த மனநிலைக்கு நம்ம.
ஓகே, ஓகே. அந்த ஒரு மென்டாலிட்டி.
ஆமாம், இனிமேல் புதுசாக வந்தால் கூட வாங்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அட்வான்ஸ் வாங்குறதுக்கு.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா அதை முடித்து தர முடியுமோ அப்படின்ற ஒரு, ஏன்னா ம மழை இந்த நேரத்தில் வந்து கிளைமேட் நம்ப முடியாது, எப்போ வேணாலும் எது வேணாலும் வரலாம்.
ஓகே. ஆ.
அதனால தான்.
ஆனா இப்போ இந்த நெறைய படத்துலலாம் சொல்லுவாங்க. நெறைய பேர் கேள்விப்பட்டுருக்கோம். <tsk> சொல்லுவாங்க இந்த திருட்டு புள்ளையாரு அப்படின்னாக்கா, அதுக்கு வந்து வேல்யூ அது அப்படின்ற மாரி நெறைய சொல்லுவாங்க.
ம் ம்.
உங்களுக்கு ஏதாவது அந்த மாரி இன்சிடென்ட் நடந்திருக்கா? மீன்ஸ் இப்போ இல்ல. நீங்க இந்த லைஃப் ஜர்னி இந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக வருஷம் வருஷமே இதில் வந்து நமக்கு தெரியாமல் புக்கிங் பண்ணாதவங்களே வந்து இந்த மாதிரி சின்ன விநாயகர் அது மாதிரி ரெண்டு அடி ஒரு அடி விநாயகரை வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க.
ஆ. ஓகே. ம், ம், ம்.
அது வந்து யூஸ்வலாக வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது தான்.
நடக்கிறது தான்.
அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் நம்ம எல்லாருக்கும் டெலிவரி கொடுக்கணும். ஏன்னா வேற ஒருத்தவங்க புக் பண்ணி வச்சுக்கிறத வேற ஒருத்தவங்க எடுத்து போயிட்டாங்கன்னா அதில் ரொம்ப பிரச்சனையாயிடும் இல்லையா?
ஓகே. ஆமா. ம்.
அதனால் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப கண்காணிப்பு பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்கிட்டையும் அந்த டோக்கன் அந்த பில் இருந்தால் மட்டுமே அந்த விநாயகர் வந்து டெலிவரி ஆகும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த திருட்டு விநாயகர் நடக்கிறது ஏதாவது வருஷத்தில் ஏதாவது ஒன்று ஒன்று நடக்கும் தான்.
ஆ.
அது நடக்காதவாறு.
உங்களுக்கு அந்த அதிலேயே வந்து மறக்க முடியாம, இது என்னால மறக்கவே முடியாது.
ம்
இது நீங்க கண்டிப்பா யார்ட்டனா உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ, இல்ல உங்க ஒய்ஃப் கிட்டயோ யார்ட்டனா சொல்லியிருப்பீங்க. இந்த மாரி ஆயிடுச்சு.
ம்
இது என்னால மறக்கவே முடியல. இது எப்பயுமே நான் ஆனா மறக்கவே மாட்டேன்.
ம்
அப்படின்ற மாரி ஒரு இன்சிடென்ட் ஏதாச்சும் இருக்கா?
ஆ. ஆ, ஒரு டைம் வந்து நல்லா சரியான மழை வந்தது.
ம்.
அப்போ வந்து என்னோட கண் எதிர்க்கே வந்து ஒரு அஞ்சு விநாயகர் வந்து ஃபுல்லாக வாஷ் அவுட் கரைஞ்சி போச்சு.
ஓ Okay, okay, okay.
So அவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகி கிட்டத்தட்ட ஒன் வீக்காக வந்து ஒரு வாரமாக என்னால் தூங்க முடியாமல் திருப்பி அந்த கரைஞ்ச விநாயகரே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு மேலே பூசி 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 கொண்டு வந்து அதை நான் ரெடி பண்ணி அதை வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
ம். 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 ம்.
அதை அப்போல்லாம் நாங்கள் கொஞ்சம் வெளியில் வச்சுலாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
Okay, okay.
இப்போ ஷெட்டு வசதி கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஆ.
இப்போ அதெல்லாம் மனசில் வச்சு தான் பெ ஷெட்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஷெட்டு போட்டு முறையாக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம்.
<laughs> சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே.
அதெல்லாம் வந்து ம மறக்கவே முடியாத ஒரு நிகழ்ச்சி. நம்மகிட்ட வந்து ஒரு பத்து லேபர்கிட்ட வேலை செய்கிறாங்க.
ம்.
ஒவ்வொருத்தவங்க குறிஞ்சிப்பாடி, கடலூர், காஞ்சிபுரம் அந்த மாதிரிலாம் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து செய்வாங்க.
ம். ம். ம், ம், ம்.
ஸோ இது வந்து நாங்கள் வந்து ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணாலும் செப்டம்பர் வரலுமே வந்து விநாயகர் சதுர்த்தி வரலுமே ஒர்க்கு தான். இந்த ஒன் இயருக்கு வந்து நம்ம வந்து லேபருக்கும் நம்ம சம்பளம் கொடுத்தாகணும், நம்மளுடைய ஃபேமிலியும் பார்த்தாகணும், நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டி ஆகணும்.
ம், ம், ம். ஆமா. ம்.
எல்லாமே இந்த ஒரே வருமானத்தில் வச்சு தான். அப்போ இது வந்து டெய்லி வியாபாரம் எங்களுக்கு கிடையாது.
ஓகே, ஓகே. ம்.
வருஷத்தில் ஒரு நாள் வியாபாரம் மட்டும்தான்.
ஆமா.
அந்த ஒரு நாள் வியாபாரத்துக்கு நாங்கள் வருஷம் ஃபுல்லாகவே வெளியிலேருந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி தான் நாங்கள் இந்த முதல் போட்டு நாங்கள் செஞ்சோம்.
ம்.
லாஸ்ட் அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் அதை கலெக்ஷன் பண்ணி லேபருக்கும் சரி நம்மளுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து பட்டுவாடா ஆகும்.
ம், ம், ம்.
இது இதுதான். இது டெய்லி ரொட்டேஷன் டெய்லி வியாபாரமாக இருந்ததுன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா.
இது வருஷத்தில் ஒரு நாள்ன்றதுனால ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இது முதல் போட்டு நம்ம செஞ்சோம்.
ஆனா அப்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நார்மல் பீப்பிள்ஸ், நார்மல் பிசினஸ் வேற எதனா பிசினஸ் பண்றவங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மந்த்லி ஆனா ஒரு இன்கம் இருக்கும்.
ம்
இல்ல ஒரு வாரத்துக்கு எதனா இன் இன்கம் இருக்கும். மீன்ஸ் இப்ப நீங்க வந்து விநாயகர் சதுர்த்தின்ற ஒரு நாளுக்காக, இந்த ஒரு வருஷம் அந்த ஒரு நாளுக்காக அந்த ஒரு நாளுக்காக மட்டும் தான் இத்தன நாள் உழைக்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அப்படி இருக்கிறப்போ அது ரொம்ப ஸ்ட்ரகுளா இருக்கும்.
ரொம்ப பிரச்சனை தான். திடீர்னு வந்து ஃபங்க்ஷன் வரலாம், இல்லை கெட்ட காரியம் வரலாம்.
ம். ம். ம்.
எது நடந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தேவையான வசதி நம்ம பண்ணி கொடுக்கணும். ஃபினான்ஷியல் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கணும். நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தா தான் அவங்க வந்து வருஷம் வருஷம் நம்மகிட்ட வேலை ஒர்க் பண்ணுவாங்க.
ஓகே.
நம்ம அவங்கள கண்டுக்கலைன்னா அவங்க வந்து நம்மகிட்ட வர்றது கஷ்டம்.
அதனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து இதை சமாளித்து தான் நாங்கள் இதை வருஷத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம்.
ம். இல்லைண்ணா, இப்போ வேற யாருனா இருந்தாக்கா ஒரு பிஸ்னஸ் மைண்டா பார்ப்பாங்க. அஹ் இந்த ஒரு நாளுக்காக இத்தனை வருஷம் நம்ம இது பண்ணணும், மாத்தி வேற யாருனா பிஸ்னஸ் பண்ணிட்டு போனாக்கா அப்படி அதிகமா சம்பாதிக்கலாம் போல வரலாம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க.
இது வந்து எங்கள் குலத்தொழில்ன்றதுனால இது எங்களால் விடவும் முடியாது.
Okay okay.
வேறு தொழிலுக்கு எங்களால் போகவும் முடியாது. ஏன்னா வந்து இதுதான் நம்மளுக்கு, இது கடவுள் வந்து எழுதிட்டான். அதனால் வந்துட்டு இதுதான் நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதில் என்ன பிரச்சனைனாலும் பணம் இல்லைனாலும் எதுனாலும் நம்ம சமாளித்து கொண்டு போகிறது தான் இந்த ஒர்க்.
ஆ.
இதுலேருந்து எங்களுக்கு மாற்று தொழிலோ வேறு எதுவுமே நமக்கு தெரியாது.
கிடையாது.
இதுதான் எங்களுக்கு முக்கியத்துவம். இதில் முக்கியத்துவம் கொடுத்து தான் நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த விநாயகர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அப்படி போயிட்டுருப்போம்.